Welcome to
Mass Media வில் நம்ம coimbatore Oppanakara street இல் இருக்கிற thechennaisilksல நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்குங்க. மைசூர் சில்க் சாரீ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்டான டிஷ்யூ சாரீ, அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த range, four forty five four ninety five அந்த ரேஞ்சிலேயே கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு borderless silk cotton saree, contrast blouse, முந்தானையோடு வருது. நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதில் நிறைய பேட்டர்ன் இருக்குது. இந்த மாதிரி சில்வர் ஜரி, காப்பர் ஜரி போட்டதுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. பார்டர் இருக்கிற கலெக்ஷன்ஸுமே இருக்குது, வேரியபிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் அப்படியே ஓவராலாக உங்களுக்கு நான் கவர் பண்ணி காட்டிடுறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த மெரூன் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே இது வந்து பார்த்திங்கன்னா பீகாக் ப்ளூ கலரு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அந்த இது பாருங்கள், ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூவில் ரவுண்டு டிசைனு. அந்த ரவுண்டு டிசைன் வந்து காப்பர் ஜரியில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளான ரேட்டு. ஆன்லைன் அவைலபிள். ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பீச் கலரில் சில்வர் ஜரியில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக முந்தானையும் வந்துடுது, ப்ளவுஸும் வந்துடுது. உங்களுக்கு விசிறி மடிப்பில் மடித்து வச்சுருக்கங்காட்டி சிலது தெரியாது, அதுக்காக வந்து அந்த மாதிரி இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்க வேணாம். இது பாருங்கள், நல்ல ஒரு எல்லோ காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராமர் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். கண்ணை மூடிட்டு நீங்கள் இதில் எந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் தாங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாமே நம்ம உடனுக்குடனே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம சேனல்லையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்கள், லீஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. மெரூன் வித்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் உங்களுக்கு வந்து சாரீஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பராக வந்து இருக்குங்க. ரேட் எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு ராமர் க்ரீனில் உங்களுக்கு வந்து ஃப்ளவர், உங்களுக்கு நல்ல ஒரு சூரியகாந்தி பூ மாதிரி ஒரு பூ டிசைன்ஸ் போட்டு அதில் சில்வர் ஜரியெல்லாம் வந்திருக்கு. எல்லோ கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்திருக்குங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த காம்பினேஷனும் ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லா
எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டு தான். இந்த ரேட்டுக்கு எல்லாமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள்ங்க. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும். சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க.
பாருங்க, எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து தொடர்ந்து காட்டிட்டே இருக்கும். ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவுக்கே செம்ம சூப்பரான காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து வந்திருக்கு. எல்லா கலருமே உங்களுக்கு வந்து அடி தூள் கலர் தான். இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு லோட்டஸ் பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. பிளவுஸ் பாருங்க, நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. எவ்வளவு பீசஸ் வந்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இதுலயே வெரைட்டி ஆஃப் பீசஸ் வந்து அவைலபிள் இருக்கு. கண்ணை மூடிட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இந்த கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு நல்லாவே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். விதவிதமா இருக்கு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, ராமர் கிரீன் அந்த மெரூன்ல எல்லாம் ஒரே பேட்டர்ன், கலர் வேற. பார்டர் இல்லாட்டியுமே ரொம்ப வந்து நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன். சில பேருக்கு பார்டர் கலெக்ஷன்ஸ் தான் பிடிக்கும். ஆனா இந்த பார்டர்லெஸ் கலெக்ஷன்ஸுமே பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. அதனால அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு five ninety five, four ninety five அந்த ரேஞ்ச். இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அதுலயே இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து இன்னொரு செக்ஷன்ல வச்சிருந்தாங்க. அந்த செக்ஷன்ல இருக்கிறதையும் கவர் பண்ணிடுவோம். இதுல கொஞ்சம் ரேட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஃபோர் நைன்டி ஃபைவும் இருக்கு, ரேட் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே செக்குடு டிசைன் போட்ட மாதிரி இருக்கும். பக்கத்துல பார்க்கும்போது அந்த சிக்ஸ் நைன்டி ஃபைவ் சாரி. இந்த மாம்பழ colour with Ramar green colour வந்து பாத்தீங்கன்னா பார்டர்லெஸ் சாரி தான், ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. ரேட் எல்லாமே ரீசனபிளான ரேட்டு. இதுவுமே சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு. அது பக்கத்துல பாத்தீங்கன்னாலே ஒரு செக்குடு போட்ட மாதிரி பார்டர்ஸோட உங்களுக்கு வந்து தெரியும், பாத்துக்கங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பீச் கலர், பீச் வித் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு ராமர் கிரீன் கலர்ல, அதாவது கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்துடும். இது பாருங்க, நல்ல ஒரு வாடாமல்லி கலர். இது வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் சாரி, இது வந்து ஒரு லாவெண்டர் கலரு. நல்ல ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவுக்கு நல்ல ஒரு அழகான சாரி. இது லைன்ஸ் வந்திருக்குன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் சாரி. இதுல வந்து காப்பர் ஜரியில லைன்ஸ் கொடுத்தங்காட்டி தெளிவா தெரியுது பாருங்க. இந்த சாரியில அந்த சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் சாரீஸ்ல லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலயுமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் உங்களுக்கு வந்து வருதுங்க.
நல்லா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ரேட் எல்லாமே உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். சரிங்களா? இதெல்லாம் பாருங்க, ஸ்டோன் வச்ச சாரி, கனகாம்பர கலர்ல உங்களுக்கு ஸ்டோனோடயே உங்களுக்கு வந்து வந்துருது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் எல்லாம் வந்து உடனுக்குடனே கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். எல்லாத்துலயுமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் உங்களுக்கு. வித் பார்டர், வித்தவுட் பார்டர் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் வந்திருக்குதுங்க. அதனால நீங்க கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாம் கலெக்ஷன்ஸ். வேரியபிள் கலெக்ஷன்ஸ். இப்போ ஆடி ஆஃபர் முடிஞ்சிட்டாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்க மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா விசிட் பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா அது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஆன்லைன் கூட அவைலபிள் கொடுத்துருக்கேன் நான். ஆன்லைனும் அவைலபிளுங்க உங்களுக்கு. ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. டைரக்டா வந்தாலும் சரி, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயே எடுத்துக்கிட்டாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் உங்களுக்கு. சரிங்களா? இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்போம். இது பாருங்க, border colour saree five forty five, இதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபரும் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு இது. மஸ்டர்ட் எல்லோ வித்து வாடாமல்லி கலர் பார்டர், ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோல அந்த மாதிரி கலெக்ஷன்ஸே ஃபோக்கஸ் பண்ணி நம்ம போட்டுடலாம். சரிங்களா? பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. அந்த ராமர் கிரீனுக்கும் இந்த காப்பர் ஜரி டிசைனுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அதே பேட்டர்ன்ல நேவி ப்ளூ. அடுத்த வீடியோலயும் பார்க்கலாங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் பார்க்கலாம்.